இந்த இடத்துல பாருங்க, ஒரு பயங்கரமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்துக்கும் யாருக்கு, மூசா நபியுடைய உம்மத்துக்கும். என்ன அப்படின்னா, அங்கே வந்து உம்மத்தை பார்த்து ஆர்டர் போடுறான். அல்லாஹ் ஆர்டர் போடுறது யார்? உம்மத்தை. நீங்கள் போங்க உள்ள அப்படிங்கிறான். ஆனால் இங்கே பாருங்க, அல்லாஹ் வந்து போகிற தொடங்கும்போது ரசூல்லாவுக்கு மட்டும்தான் ஆர்டர் போடுறான். எனவே நபியே, நீர் அல்லாவின் வழியில் போர் புரிவீராக, உம்மை தவிர வேறு யாருக்கும் நீர் பொறுப்பாளி அல்ல. ஆயினும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு போர் புரியும்படி ஆர்வமூட்டுவீராக. அல்லாஹ் இறை மறுப்பாளர்களின் பலத்தை முறியடிக்கும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. அல்லாஹ் அனைவரையும் விட வலிமை மிக்கவன், மேலும் தண்டிப்பதில் கடுமையானவன். இது 484. இது வந்து பார்த்தீங்களா, இந்த 477லேருந்து அந்த சீக்வன்ஸ் தெரியும். கைகளை கட்டி கொள்ளுங்கள்னு சொல்லும்போது கம்முன்னு இருந்தீங்க. இப்போ அடின்னு சொல்லும்போது இன்னும் கொஞ்ச நாள் போர் தள்ளி போயிருக்கக்கூடாதான்னு பேசுகிறீங்க. அல்ல டக்குன்னு என்ன பண்ணுறான், உங்கள் கூட என்னடா பேச்சு, போ கட் பண்ணு நபி, நீ போய் சண்டை போடுங்க போ. ஒரே பேச்சு, நீங்கள் போய் சண்டை போடுங்க போ, வேறு யாருக்கும் உங்களெல்லாம் பொறுப்பு கிடையாது போங்க. நீங்கள் யாருக்கும் நான்லாம் எதுவும் கேட்க மாட்டோம், ஏன் இவரை கூப்பிட்டு வரல அவரை கூப்பிட்டு வரல. வேணால் ஜென்ரலாக ஒரு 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 அட்வைஸ் மட்டும் பண்ணுங்க, ஒரு ரெக்கமெண்டேஷன் மட்டும்தான், கடமை கிடையாது உங்களுக்கு. நபிக்கு மட்டும்தான் கடமை. யாரெல்லாம் பின் வாங்குறீங்களோ வாங்கி, எப்படி இருக்கும் பிடிச்சி அப்படியே. அதனால தான் இவங்க அந்த இடத்துல அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, தெரியுதா? மூசா நபி சொன்ன மாதிரி நாங்கள், மூசா நபி கிட்ட அந்த சமுதாயம் சொன்ன மாதிரி நாங்கள் சொல்ல மாட்டோம். அன்சாரிகள் வந்து அந்த அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து அவங்க சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு இது டிஃப்ரெண்ட்டு பாருங்க. அல்லாஹ் வந்து டோட்டலாக உம்மத் மேலே கடமை ஆக்கலை, ஆப்ஷனல் தான். விரும்புனா செய், விரும்புனா செய், விரும்பலை அப்படின்னா உழுவும்போது கேட்கும்போது கேட்பான், ஏன் விரும்பலை? பிடிக்கிற வரைக்கும் பிடிப்பான். ஆர்டர் எங்கேயும் கிடையாதுப்பா குரானில், நீங்கள் சொன்னது உண்மைப்பா, நானும் ஒத்துக்கிறேன். எங்கேயும் உத்தரவுலாம் இல்லை. நபிக்கு கடமையா? யாரோ நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த அப்துல்லாவுடைய மகன் ஒருத்தர், இந்த அரபுகளில் ஒருத்தர், அவருக்கு கடமையாம்மா. சரி, அவரை ஃபாலோ பண்ணால் ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு நம்புறவங்களுக்கு மட்டும் கடமையா, மற்றவங்களுக்கெல்லாம் யாருக்கும் கம்பல்ஷன் கிடையாதுன்ட்டு அல்லாவே சொல்லிட்டான். நபியே, நீர் அல்லாவின் வழியில் போர் புரிவீராக, உம்மை தவிர வேறு யாருக்கும் நீர் பொறுப்பாளி அல்ல. ஆயினும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஆர்வமூட்டுவீராக. அல்லாஹ் இறை மறுப்பாளர்களின் பலத்தை முறியடிக்கும் காலம் வெகு தூரம் இல்லை. அல்லாஹ் அனைவரையும் விட வலிமை மிக்கவன், மேலும் தண்டிப்பதில் மிக கடுமையானவன். அப்போ இந்த இடத்துல வந்து கம்பல்ஷன் வந்து என்ன ஆயிடுது, ஹைலி ரெக்கமெண்டட் மட்டும் ஆயிடுச்சு. இப்போ எங்களுக்கு ரேலியில் வந்து ரூல்ஸ் இருக்கும், இந்த காருக்குள்ளே ஹெல்மெட்டு போடுறதுக்கு டூ வீலரில் கம்பல்சரி, காருக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஹைலி ரெக்கமெண்டடுன்னு போட்டுருவோம், அவ்வளோதான். விரும்புனா போட்டுக்கலாம், ஆனால் ரொம்ப வலியுறுத்தி நாங்கள் சொல்கிறோம், அவ்வளோதான். ஆனால் ஃபைன் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. நபியை இனி அவர்களுக்கு ஆதமுடைய இரு மகன்களின் வரலாற்றை கூடுதல் குறைவின்றி எடுத்துரைப்பீராக. இப்போ இந்த இடத்துலேருந்து அல்லாஹ் அங்கே ஒரே ஒரு சீன் தான் அந்த போர்க்களத்தில் நடந்தது. ஆனால் நபி குட் பை சொன்ன இடம் அது. அதுக்கப்புறம் மூசா நபி என்ன ஆனார், என்ன நடந்துச்சு, அவர் அவ்வளோ பெரிய மூசா நபியை பற்றி பிறந்ததுலேருந்து எல்லாத்தையும் எல்லாம் லிஸ்ட்டு போட்டு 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 இது இங்கே, இது இங்கே, இது இங்கே, மூசா நபி அவ்வளோதான். அதுக்கப்புறம் அட்ரஸ்லாம் போயிட்டார். செகண்டு லார்ஜஸ்ட்டு உம்மத், ஃபஸ்ட்டு வந்து நம்ம, ரெண்டாவது வந்து அவங்க. மூசா நபி அவ்வளோதான், காணாமல் போயிட்டார். இதெல்லாம் ஒரு வரலாறுன்ட்டு எழுத சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் அதோட கழட்டி விட்டான். இதோட அல்லாவுடைய கோபத்துக்கு ஆளானவங்க தான், அதோட முடிஞ்சு போச்சு. கடைசியாக வரும் 40, 45 பார்த்தீங்கன்னா அங்கே கடைசியாக அந்த ஃபைனல் டச்சப் எல்லாம் கொடுப்பான்.